வணக்கம். T N P S C new syllabus wise outsource book C இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்துலேருந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்ட் டூ வீடியோ பார்க்கலாம் வாங்க. Fifty one to hundred. பத்து ப்ளஸ் நான்கு பதினான்கு. பத்து ப்ளஸ் நான்கு பதினான்கு. பத்து ப்ளஸ் ஐந்து பதினைந்து. பத்து ப்ளஸ் ஐந்து பதினைந்து. பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு. பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு. பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. பத் பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு. பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு. பத்து ப்ளஸ் கயஞ்சு பதின்கயஞ்சு. பத்து ப்ளஸ் கயஞ்சு பதின்கயஞ்சு. பத்து ப்ளஸ் தோடி பதின்றொடி. பத்து ப்ளஸ் தோடி பதின்றொடி. பத்து ப்ளஸ் பழம் பதின்பழம். பத்து ப்ளஸ் பழம் பதின்பழம். பத்து ப்ளஸ் களம் பதின்களம். பத்து ப்ளஸ் களம் பதின்களம். பத்து ப்ளஸ் பானை பதின்பானை. பத்து ப்ளஸ் பானை பதின்பானை. எண் ப்ளஸ் பகை எண்பகை ஏற்பகை. எண் ப்ளஸ் பகை எண்பகை ஏற்பகை. ஒன்று ப்ளஸ் கால் ஒன்றே கால். ஒன்று ப்ளஸ் கால் ஒன்றே கால். தோடி ப்ளஸ் கஸ் கக்ஸு தோடியே கக்ஸு. தோடி ப்ளஸ் கக்ஸு தோடியே கக்ஸு. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. கால் ப்ளஸ் காணி காலே காணி. கால் ப்ளஸ் காணி காலே காணி. கயஞ்சு ப்ளஸ் குன்றி கயஞ்சே குன்றி. கயஞ்சு ப்ளஸ் குன்றி கயஞ்சே குன்றி. உயக்கு ப்ளஸ் ஆயாக்கு உயக்கே யாயாக்கு. உயக்கு ப்ளஸ் ஆயாக்கு உயக்கே யாயாக்கு. ஏழு ப்ளஸ் பழம் ஏழு பழம். ஏழு ப்ளஸ் பழம் ஏழு பழம். ஏழு ப்ளஸ் கயஞ்சு ஏழு கயஞ்சு. ஏழு ப்ளஸ் கயஞ்சு ஏழு கயஞ்சு. ஏழு ப்ளஸ் களம் ஏழு களம். ஏழு ப்ளஸ் களம் ஏழு களம். ஏழு ப்ளஸ் பத்து எழுபற்று எழுபது. ஏழு ப்ளஸ் பத்து எழுபற்று எழுபது. ஏழு ப்ளஸ் நூறாயிரம் எழுநூறாயிரம். ஏழு ப்ளஸ் நூறாயிரம் எழுநூறாயிரம். ஏழு ப்ளஸ் மூன்று எழுமூன்று. ஏழு ப்ளஸ் மூன்று எழுமூன்று. தாயை ப்ளஸ் பூ தாழம்பூ. தாயை ப்ளஸ் பூ தாழம்பூ. எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்ச மரம். எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்ச மரம்.
ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரவேர். ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரவேர். யானை ப்ளஸ் பெரிது யானை பெரிது. யானை ப்ளஸ் பெரிது யானை பெரிது. பனை ப்ளஸ் கை பனைக்கை. பனை ப்ளஸ் கை பனை இக்கை. தினை ப்ளஸ் சிறிது தினை சிறிது. தினை இச்சிறிது. தினை ப்ளஸ் சிறிது தினை சிறிது. தினை இச்சிறிது. ஐந்து ப்ளஸ் மூன்று ஐமூன்று. ஐந்து ப்ளஸ் மூன்று ஐமூன்று. ஐந்து ப்ளஸ் பால் ஐம்பால். ஐந்து ப்ளஸ் பால் ஐம்பால். ஐந்து ப்ளஸ் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து ப்ளஸ் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து ப்ளஸ் வகை ஐவகை. ஐந்து ப்ளஸ் வகை ஐவகை. கண் ப்ளஸ் நன்மை கண்ணு நன்மை. கண் ப்ளஸ் நன்மை கண்ணு நன்மை. கண் ப்ளஸ் தட்டு கண இத்தட்டு கணந்தட்டு. கண் ப்ளஸ் தட்டு கண இத்தட்டு கணந்தட்டு. கீழ் ப்ளஸ் குளம் கீழ்க்குளம் கீ இக்குளம். கீழ் ப்ளஸ் குளம் கீழ்க்குளம் கீ இக்குளம். நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன். நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன். சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன். சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன். தர ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன். தர ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன். மகா ப்ளஸ் ஈசன் மகேசன். மகா ப்ளஸ் ஈசன் மகேசன். பாத ப்ளஸ் உதகம் பதோகம். பாத ப்ளஸ் உதோ உதகம் பதோகம். நாண ப்ளஸ் ஊச்சிதம் நாணோச்சிதம். நாண ப்ளஸ் ஊச்சிதம் நாணோச்சிதம். இம் வரும். கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோத்பதி. கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோற்பதி. தயா ப்ளஸ் ஊச்சிதம் தயோச்சிதம். இம் வரும். தயா ப்ளஸ் ஊச்சிதம் தயோச்சிதம். குயின் ப்ளஸ் கடுமை குயின் கடுமை. குயின் ப்ளஸ் கடுமை குயின் கடுமை. குயின் ப்ளஸ் சிறுமை குயின் சிறுமை. குயின் ப்ளஸ் சிறுமை குயின் சிறுமை. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. வரகு ப்ளஸ் யாது வரகியாது. வரகு ப்ளஸ் யாது வரகியாது. ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. நாகு ப்ளஸ் யாது நாகியாது. நாகு ப்ளஸ் யாது நாகியாது.